அனைவருக்கும் வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல முதல் மாதமா வரக்கூடிய ஜனவரி மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கறத இந்த பதிவுல நம்ம கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். இந்த பதிவை நான் ஒரு எட்டு செக்மெண்டா பிரிச்சு எல்லா செக்மெண்ட்டுக்கும் தனித்தனியா டைம் லைன் கொடுத்துட்டேன். உத்தியோகம், தொழில், பொருளாதாரம், திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், பெண்களுக்கு பிரத்யேகமா சில பலன்கள், அதே போல வந்து மாணவ மாணவிகளுக்கு பலன்கள், அதே போல தேக ஆரோக்கியம் சார்ந்த பலன், இப்படி சொல்லிட்டு ஒரு எட்டு செக்மெண்டா பிரிச்சு எல்லாத்துக்கும் தனித்தனியா நான் ஒரு டைம் லைன் கொடுத்துட்டேன். இந்த டைம் லைன் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். பிளஸ் வந்து ஃபர்ஸ்ட் கமாண்ட்லேயே நான் பின் பண்ணி வைக்கிறேன். உங்க நேரத்தை விரயம் பண்ணாம உங்களுக்கு எதை பார்க்கணுமோ அதை மட்டும் நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல ஜனவரி மந்த்தை பொறுத்த வரைக்கும் பிளானட்டரி போர்ஷன்லாம் நமக்கு அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னாக்கா கிரகங்களுடைய நிலையில மாத கிரகங்கள் எல்லாம் ஒன்னா கூட்டு கிரகமா வந்துகிட்டு இருக்கு. சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த நான்கு மாத கிரகங்களும் ஒன்னாவே டிராவல் பண்ணுது. அதுவும் நம்முடைய ராசிக்கு ஒன்பது பத்தாம் இடங்கள்ல டிராவல் பண்ணுது. இதுல வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னாக்கா மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல குருவுடைய பார்வையில இந்த மாத கிரகங்கள் எல்லாமே டிராவல் பண்ணும். இதுல இன்னொரு சிறப்பு என்ன நம்ம பார்க்கும்போது செவ்வாய் இந்த மாதத்துல உச்சம் ஆயிடுவார், ஸ்தான பலத்தை அடைஞ்சிருவாரு. அதுவும் பத்தாம் இடத்துல செவ்வாய் வந்து உச்சம், நம்முடைய ராசிநாதன் ரொம்ப பவர்ஃபுல்லா ஸ்ட்ராங்கா மாறிடுவார். சோ அது வந்து நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். மேலும் சனி இந்த மாதத்துல எந்த சேஞ்சஸும் பண்ணல. சனி வந்து விரய சனியா பன்னிரெண்டாம் இடத்துல டிராவல் ஆயிட்டு இருக்காரு. லாபஸ்தானத்துல ராகு, பஞ்சமஸ்தானத்துல கேது, தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்துல குரு. சோ இந்த மாதிரி தான் இந்த மாதத்துல பிளானட்டரி போர்ஷன் அப்படிங்கிறது இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ராசிக்கு ஒன்பது பத்து இந்த இடங்களை வந்து மாத கிரகங்கள் இயக்குது. ஒன்பது பத்தாம் இடத்துல இந்த நான்கு கிரகமும் ஒன்னாவே டிராவல் பண்ணுது. இப்போ இந்த ஜனவரி மந்த் நமக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கறத நம்ம கிளியரா பார்க்கலாம். முதலாவதா உத்தியோகம், தொழில், இதுக்கு வந்து இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்பது பத்தாம் இடத்தை நம்மளுடைய ராசிநாதன் இயக்கிறார். மாத கிரகங்கள் எல்லாம் ஒன்பது பத்தாம் இடத்துல தான் டிராவல் பண்ண போகுது. ஆறாம் அதிபதி, வேலையை குறிக்கக்கூடிய ஆறாம் அதிபதி ஒன்பது பத்தாம் இடத்துல டிராவல் பண்ண போறாரு. எனவே நீங்க உத்தியோகத்துல இருக்கீங்கனாக்கா உத்தியோகம் சார்ந்த வகையில நல்ல உயர்வு இந்த மாதத்துல டெஃபினட்டா இருக்கும். உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் எதிர்பார்க்கறீங்கன்னா அந்த ஜனவரி மந்த்ல அந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வை நீங்க தாராளமா நீங்க பெறறதுக்கான வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. உத்தியோகம் சார்ந்த வகையில சுப மாற்றங்களை இந்த மாதத்துல நீங்க மேற்கொள்வீங்க. உத்தியோகம் சார்ந்த வகையில நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூருக்கு முயற்சி பண்றீங்கன்னா அது சுபத்துவமா அந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். அந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உத்தியோகம் சார்ந்த வகையில நல்ல ஏற்றத்தை அந்த மாதத்துல நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஜாப் ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னாக்கா இந்த மாதத்துல பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு அந்த மாற்றத்திற்கான முக்கிய முடிவுகளை வச்சுக்கிறது நல்லது. பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கிறது நகர்த்துங்க. பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ஜாப் சேஞ்ச் பண்ணணும்னா சேஞ்ச் பண்ணலாம். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு நல்ல உத்தியோகமும் கிடைச்சிரும். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் அந்த மந்த்ல ஒரு பாசிட்டிவாவே வருது. எனவே உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஏற்றம். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். உத்தியோகத்தை மாற்றம் பண்ணணும்னா பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு மாற்றம் பண்ணலாம், அதுக்கு ஃபேவரா இருக்கு. அடுத்து தொழில்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஏழரை சனியில விரய சனி போயிட்டு இருக்கு. ஒன்பது பத்தாம் இடங்கள் இந்த மாதத்துல ஆக்டிவேட் ஆகுது. அதனால இந்த மந்த்ல நிறைய பேருக்கு தொழில் சிந்தனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியாலஜி எல்லாம் வரும். அந்த மைண்ட் செட்ல நிறைய பேர் டிராவல் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாமான்னா ஸ்டார்ட் பண்ணலாம். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அந்த முயற்சியை வச்சுக்கிறது நல்லது. இந்த மாதத்துல பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா ஹை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அட்வைசபிள் கிடையாது. லோவா இன்வெஸ்ட் பண்ணி, அதுவும் கடன் வாங்காம முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற அமௌண்ட்டை வச்சு ஜஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணி உங்க ஸ்டார்ட் அப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க. உழைப்பு அதிகமா கொடுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டை கம்மி பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ எந்த அளவுக்கு கம்மியா இன்வெஸ்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க சேஃப்னு அர்த்தம். நீங்க கம்மியா இன்வெஸ்ட் பண்ணி எஃபோர்ட் அதிகமா கொடுத்தீங்கன்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் டெஃபினட்டா கிடைக்கும். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஹை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அட்வைசபிள் கிடையாது. இந்த மாதம் இல்லை, இந்த வருடம் ஃபுல்லாவுமே உங்களுக்கு அப்படிதான். ஏன்னா ஏழரை சனியில விரைய சனி போயிட்டு இருக்கு. லாபஸ்தானத்துல ராகு ஆசையை தூண்டுவாரு, பிரம்மாண்டத்தை தூண்டுவாரு. எனவே அதிகமா இன்வெஸ்ட் பண்ணி எதுலையும் போய் லாக் ஆயிடாம லோ லெவல்ல இன்வெஸ்ட் பண்ணி உங்க எஃபோர்ட் அதிகமா கொடுங்க. அது ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். எனவே தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஏற்றம் தான். ஆல்ரெடி நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாலும் உங்களுக்கு அற்புதமான வளர்ச்சி இந்த மாதத்துல உண்டு. நல்ல தனலாபம் கிடைச்சிடும். போட்ட பணத்தை ரிட்டர்ன் எடுத்துடலாம். தொழிலை இடமாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னாக்கா பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பண்ணுங்க. அது சுபத்துவமான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது பொருளாதாரம் இந்த ஜனவரி மந்த்ல எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியா நல்ல தன லாபம் இருக்கும். கையிருப்பு மேலோங்கக்கூடிய ஒரு மாதம் தான். பண வரவு சிறப்பா இருக்கும். பண வரவுல நல்ல ஏற்றம் உண்டு. தனலாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் தான். அதே சமயத்துல எந்த அளவுக்கு பணம் வருதோ அதுக்கு ஈக்குவலான செலவு இருக்கும். அதை மறுக்கவே முடியாது. ஏன்னா விரைய சனி நடந்துகிட்டு இருக்கு. ஆறாம் அதிபதியோட தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதி இணைகிறாரு. ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். கடன் வாங்கி சுப மாற்றத்திற்கான முயற்சிகளை செய்வீங்க. சோ அது எதுவும் நெகட்டிவ்ல எதுவும் போல. ஆல்ரெடி கடன் இருக்குன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான முயற்சிகளை செய்வீங்க. பழைய கடனை முடிச்சு புதிய கடன் ஒரு சிலர் வாங்குவீங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு மாதம் இது. எனவே பொருளாதார ரீதியா தனலாபம் சிறப்பா இருக்கும். பண வரவுல பெருசா தடை தாமதங்கள் இருக்காது. எண்ணங்களை நிறைவேற்றுறதுக்கு தேவையான பொருளாதாரம் கிடைச்சிரும். கடன் இருக்குன்னா கடன் அடைப்பீங்க. பழைய கடனை முடிச்சு புதிய கடன் வாங்குவீங்க. சுப மாற்றத்திற்காக சுப விரைய கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை இந்த மாதம் கிரியேட் பண்ணும். இது எதுவும் நெகட்டிவ்ல போல. இதுவும் வந்து மேஷத்துக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். அடுத்தது குடும்ப வாழ்க்கையை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ரெண்டு கூடிய ஒரு ஒன்பதுல ஐந்தாம் அதிபதியோடு இணைஞ்சிட்டாரு. மகிழ்ச்சி அதிகரிக்கிறது குடும்பத்துல. குடும்பத்துல நல்ல ஏற்றம் உருவாகுது. குடும்பம் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய கவலை கலக்கம்லாம் குறையுது. ஒரு நிம்மதியான சூழ்நிலை எழுச்சி பெற ஆரம்பிக்குது. ஜனவரியில குடும்ப சூழ்நிலையில இருந்த குழப்ப அமைப்புகள்லாம் விலகும். குடும்பத்துல நல்ல ஏற்றம், நல்ல மாற்றம், சுப விசேஷத்துக்கான அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் குடும்பத்துல நிறைய எடுப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களோட சற்று அனுசரிச்சு போய்க்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி பார்வை, ரெண்டாம் அதிபதி ஆறாம் அதிபதியோட இணைஞ்சிருக்கிற ஒரு அமைப்பு. குடும்ப உறுப்பினர்களோட பேசும்போது அந்த பேச்சுவார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு பிறகு வருத்தப்படக்கூடாது. சோ அதுல மட்டும் நம்ம கேர்ஃபுல்லா இருந்துட்டா போதும். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சார்ந்த வகையில இருந்த கவலை கலக்கத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும். குடும்பத்துல ஒரு நல்ல ஏற்றமும் நல்ல மாற்றமும் ஒரு நிம்மதியான சூழ்நிலையும் கிடைக்கும். பூர்வீக சொந்த பந்தங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட தூர உறவுகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இதனால ஒரு மன மகிழ்ச்சி, மன நிறைவு இதெல்லாம் வந்து இந்த மாதத்துல குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில மேஷராசிக்காரர்களுக்கு நிச்சயமா உண்டு.
அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்துல ஏழு கூடிய சுக்கிரன் ஒன்பதுல ராசிநாதனோட இணைஞ்சிடுறாரு, பஞ்சமாதிபதியோட இணைகிறாரு. அந்த இடத்துல ஒரே ஒரு குழப்பம் என்னன்னா ஆறாம் அதிபதி புதன் இருக்காரு, அது ஒரே ஒரு மைனஸ். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சியில சுப செய்தி கிடைச்சிடும். மனால திருமண முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த மாதத்துல முதல் பதினான்கு நாட்கள்ல சுப செய்தியை நீங்க எதிர்பார்க்கலாம். திருமண முயற்சிகளை தொடங்கலாம். சோ அதுக்கு பாசிட்டிவா இருக்கு. திருமண முயற்சிகள்ல சுப மாற்றம் நிச்சயமா உண்டு. சுப விரய செலவு இந்த மாதத்துல மேக்சிமம் நிறைய பேருக்கு உண்டு. திருமண முயற்சி சார்ந்த வகையில சுப விரய செலவுகள் இருக்கும். அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கைன்னு நம்ம பார்க்கும்போது எதுவும் பெருசா நெகட்டிவா இல்ல. வாழ்க்கை துணையுடைய ஆதரவு, ஒத்துழைப்பு இதெல்லாம் சிறப்பா இருக்கு. வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி, வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு நல்ல மாற்றத்திற்கான சிந்தனை, வாழ்க்கை துணை சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகமா இருக்கும். வாழ்க்கை துணையால ஒரு மன நிம்மதி கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல வாழ்க்கை துணையோட ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாயிடும். சோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கைக்கு சுபத்துவமா தான் இருக்கு. இருப்பினும் ஆறாம் அதிபதி பிளஸ் வந்து சனியுடைய பார்வை இதெல்லாம் வந்து ஒரே நேரத்துல இந்த ஏழாம் அதிபதி அட்டாக் பண்றதுனால சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மேலோட்டமா வந்துட்டு போகும். ஒரு இயற்கையான வாக்குவாதம் மேலோட்டமா வந்துட்டு போகும். அதை பெருசுபடுத்திடாம ஏதாச்சும் வாக்குவாதம் வருதுன்னா அந்த இடத்துல நம்ம சைலண்டா இருந்து நம்மளுடைய காரியங்களை சாதிச்சுக்கணும். அமைதியா நகர்த்திடுறது நல்லது. அவசரப்பட்டு இப்ப வார்த்தையை விட்டோம், ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி பார்வை வந்து நம்ம என்ன பேசக்கூடாதோ அதை பேசிடுவோம், நம்மள மீறி பேசிடுவோம், சடசடன்னு பேசிடுவோம். பொதுவாகவே mesham கொஞ்சம் கோபக்காரங்க, உணர்ச்சி வசப்படுவாங்க ரொம்ப. அது அவங்களுடைய இயற்கை குணம். இந்த நேரத்துல எல்லாரும் ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, உங்களை பேசுறதுக்கு தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம எந்த அளவுக்கு அமைதியா இருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் இந்த ஜனவரி மந்த்ல உண்டு. எனவே திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை சுபத்துவம் தான். சின்ன சின்ன கருத்து போராட்டம் மேலோட்டமா வந்துட்டு போகும். காரசாரமான பேச்சுவார்த்தைகள் அப்படியே மேலோட்டமா வந்துட்டு போகும். திருமண முயற்சியில இருந்தாலும் சரி, திருமணமாகி திருமண வாழ்க்கையில இருந்தாலும் சரி, அந்த பேச்சுவார்த்தைகள் எடுக்கும்போது சின்ன சின்ன காரசாரமான பேச்சுவார்த்தைகள் வந்துட்டு போகும். ஆனா அது அப்படியே சுத்தி அப்படியே சுபத்துவமா மாத்தி விட்டுரும். கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் அமைதியா நம்ம நகர்ந்துடுறது நமக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நல்ல பலன்களை இந்த மந்த்ல பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஐந்துல கேது, ஐந்தாம் அதிபதி ஒன்பதுல. இந்த மாதத்துல குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணலாம், சுப செய்தி உண்டு. முதல் பதினான்கு நாட்களுக்குள்ள சுப செய்தி நிறைய பேருக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சுப விரய செலவுகள் இருக்கும். முதல் பதினான்கு நாட்கள்ல இது நடக்கும். இருப்பினும் குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றவங்களுக்கு சின்ன சின்ன தடை தாமதம் இருக்கும். சின்ன சின்ன மருத்துவ செலவுகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும். இதுவே நீங்க பெண்களா இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்ல கொஞ்சம் ட்ரபிள் இருக்கும். ரத்த சோகை அப்படிங்கிற பிரச்சனை வந்துட்டு போகலாம் பிரெக்னன்சில இருக்கிறவங்க. ஆனால் நல்ல ரத்தம் ஊறக்கூடிய உணவுகள் அதிகமா சாப்பிடுங்க. ஹெல்த்தியா வச்சுக்கோங்க உங்க ஹெல்த். ஏன்னா நீங்க தான் உங்களுடைய குழந்தைக்கான அந்த நியூட்ரிஷன்லாம் கொடுக்கணும். அதனால நீங்க நல்லா சாப்பிடணும், ஹெல்த்தியா வச்சுக்கோங்க உங்களுடைய ஹெல்த்தை. நல்லா ஹெல்த்தியான ஃபுட் அதிகமா இன்டேக் எடுத்துக்கோங்க. எனவே குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சுப செய்தி உண்டு, சுப மாற்றம் உண்டு. ஐந்துல கேது இருக்கிறதுனால சின்ன சின்ன குழப்பத்தை கொடுக்கும், சின்ன சின்ன ஹெல்த் ட்ரபிள கொடுக்கும் பெண்களுக்கு குறிப்பா. ஆண்களா இருந்தா குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில தன்னுடைய பார்ட்னருக்கு செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும். இப்படி ஒரு மாதிரி ஒரு சுத்து சுத்தும் ஒரு குழப்பம் குழப்பம். அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிராவல் பண்றது நல்லது. எதுவும் பெருசா நெகட்டிவா இல்ல. இந்த மந்த்ல முதல் பதினான்கு நாட்கள்ல சுப செய்தி கிடைக்கும். அடுத்தது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேயே பார்த்தோம்னா நிறைய பேருக்கு பிள்ளைகளால நிறைய வருத்தம், மன உளைச்சல் தான். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மன உளைச்சல் குறையும், பிள்ளைகளுடைய ஆதரவு கிடைக்கும், பிள்ளைகளால மகிழ்ச்சி அதிகரிக்கும், பிள்ளைகள் சொல் பேச்சை கேட்பாங்க. அஞ்சுல கேது இருந்தாலும் ஐந்துக்குரிய சூரியன் வந்து பார்த்தோம்னா நமக்கு ஒன்பதுக்கு வந்துடுறாரு. எனவே பிள்ளைகளால மகிழ்ச்சி, பிள்ளைகளுக்கு சுப விஷயம் சம்பந்தமான முயற்சி இதெல்லாம் வெற்றியை கொடுத்துருது. இதெல்லாம் நம்ம முதல் பதினான்கு நாட்கள்ல எதிர்பார்க்கலாம். அந்த முயற்சியாச்சும் அட்லீஸ்ட் இருக்கும். பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்ணோம் அப்படிங்கிற முயற்சி அல்லது அந்த சிந்தனையாச்சும் அட்லீஸ்ட் கொடுத்துரும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுடைய ஆறுதல், பிள்ளைகளால மகிழ்ச்சி, பிள்ளைகளுடைய ஒத்துழைப்பு இதெல்லாம் சிறப்பாக கிடைக்கும். எதுவும் நெகட்டிவா இல்லை. இருப்பினும் அந்த பிள்ளைகளுடைய உறவு நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிள்ளைகளோட அடிக்கடி கருத்து போராட்டம் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது சிறப்பு. அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளுக்கு இந்த January Month எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் பாவகம் சிறப்பா இருக்கு. இதுவும் பெரிய அளவுல குற்றமா இல்லை. அதுல ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல ஏற்றம் உண்டு. உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு கொஞ்சம் ப்ரெஷரான அமைப்பு இருக்கும். இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சிடுவீங்க. ஏன்னா ராசிநாதன் உச்சமாகிற மாதம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு பரபரப்பா போகக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். படிப்புல ஒரு மாதிரி காரசாரமா போயிட்டே இருக்கும், டைமே பத்தாது. அந்த மாதிரி ஒரு டைட்டான ஒரு ஷெட்யூல் இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. பட் எல்லாத்தையும் சமாளிச்சிடுவீங்க, டைம் போறதே தெரியாது, நல்லா ஃபோக்கஸ்டா படிக்க முடியும், கவனச்சிதறல் குறைவா இருக்கும். இருப்பினும் மூணுல இருக்கிற குரு, வக்ரமா இருக்கக்கூடிய குரு கொஞ்சம் பதட்டத்தையும் ஒரு மாதிரி படபடப்பையும் சேர்த்து கொடுக்கும். ஸோ அதை மட்டும் ஸ்டூடெண்ட்ஸ் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நல்லா மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த மாதத்துல படிப்புல நல்ல ஏற்றம் உண்டு. ராசிநாதன் வலுக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிச்சு ஒரு ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைக்கு வந்துருவீங்க. அதனால கவலைப்பட வேண்டாம். அடுத்தது பெண்கள். பெண்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சுப மங்கள மாற்றம் நிச்சயமா உண்டு. ரொம்ப நாளா இருக்கிற கவலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும். நீண்ட நாள் வருத்தங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும். இருப்பினும் பெண்கள் பேச்சுவார்த்தைகளுக்கு கவனமா இருக்கணும். குடும்பம் சார்ந்த கவலை தொடர்ச்சியா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இந்த மாதத்துல அந்த கவலை குறையும். குடும்பம் வாழ்க்கை, குடும்பம் சார்ந்த வகையில இருக்கக்கூடிய நீண்ட நாள் கவலைகள்லாம் குறையும். இந்த மாதத்துல மேஜரா ட்ரபிளா இருக்காது. நிறைய மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்கள் வந்து நிறைய வெளியிடங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல நீங்க ரொம்ப நாளா வாங்கணும்னு ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கலாம். தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கு ஆசை இருக்குன்னா அதை இந்த மாதத்துல செயல்படுத்தலாம். ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மந்த்ல கிடைக்கும். மென்டலி இருந்த அந்த ப்ரெஷர், மென்டலி இருந்த அந்த இறுக்கத்தன்மை பெண்களுக்கு இந்த மந்த்ல குறையும். அதை நான் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா பாக்குறேன். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சார்ந்த வகையில இருந்த சுமை அமைப்புகள் குறையும். குடும்பம் சார்ந்த வகையில ஒரு மகிழ்ச்சி மாற்றம் நிச்சயமா உண்டு. இந்த மாதத்துல கொஞ்சம் ஆனந்தமா ஒரு மாதிரி பரபரப்பா பரவசமா இருப்பீங்க. ஸோ அதுக்கு நான் கேரண்டி. ரொம்ப சோர்வா டல்லான ஒரு அமைப்பு இருக்காது. நல்லா துரு துருன்னு ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணிட்டே இருப்பீங்க. அப்படி ஒரு எனர்ஜியா எடுத்துட்டு போயிடும் இந்த மந்த். பெண்களுக்கு இந்த மந்த் சூப்பர் பாசிட்டிவா இருக்கு.
அடுத்தது தேக ஆரோக்கியம். இதை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மந்த்ல ராசிநாதன் உச்சமாகிறாரு, இருந்தாலும் ஆறாம் அதிபதியோட இணைகிறாரு. எனவே தேக ஆரோக்கியத்துல சற்றே கவனம் தேவை. ரொம்ப பெருசா நெகட்டிவாலாம் எதுவும் இல்லை. முதல் பதினைந்து நாட்கள்ல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க ஹெல்த்ல. பதினாறாம் தேதிக்கு பிறகு தேக ஆரோக்கியத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியாயிடும். ஏன்னா ராசிநாதன் செவ்வாய் வந்து உச்சமாயிடுவாரு. எனவே ஹெல்த்ல இருக்கிற ட்ரிபிள்லாம் குறையும், தேக ஆரோக்கியம் மேம்பட ஆரம்பிக்கும். பதினாறாம் தேதிக்கு மேல நல்ல முன்னேற்றம் தேக ஆரோக்கியத்துல இருக்கும். அது வரைக்கும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் அப்படியே மேலோட்டமா வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு உடனே சரியாயிடும், கவலைப்பட வேண்டாம். குரு பார்வையில தான் இந்த செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் இந்த கிரகங்கள்லாம் இருக்கு. அதனால எதுவும் மேஜரா உங்களுக்கு ட்ரபிளை கொடுத்துறாது. இருப்பினும் கால் பாதத்துல அடிபடாம பாத்துக்கோங்க. கால் பாதம் சார்ந்த வகையில கொஞ்சம் ட்ரபிள் வரலாம். குதிகால் வலி, கால் பாதத்துல வெடிப்பு வருது, கால் பாதத்துல ஏதாச்சும் இடிச்சுக்கிறது, இதே போல கால் பகுதிகளில் ஏதாச்சும் தொந்தரவு வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. அதே போல ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தமான உபாதைகள் மேலோட்டமா வந்துட்டு போகும். சாப்பிடுறது செரிக்க மாட்டேங்குது, அப்படியே நெஞ்சிலேயே நிக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்கும். சின்ன சின்ன இந்த மைனரான பிரச்சனை கொடுக்கும், மேஜரா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி இந்த மாதத்துல தொடை பகுதியில சற்று கவனமா இருங்க. தொடை பகுதிகளில் ஏதாச்சும் வலிகளோ அல்லது அந்த இடத்துல ஏதாச்சும் காயங்களோ அல்லது அந்த பகுதிகளில் ஏதாச்சும் தசை பிடிப்போ ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த பகுதிகளில் சற்று கவனமா இருக்கணும். மற்றபடி எதுவும் பெருசா நெகட்டிவா இல்லை. ஓவராலா அந்த ஜனவரி மந்த்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிநாதன் வலிமையா தான் இருக்காரு. அதனால எதுவும் பெருசா குற்றமான அமைப்புக்கு எடுத்துட்டு போல. சொல்லியிருக்க சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருங்க. சின்ன சின்ன இந்த வார்னிங் பாயிண்ட்ல மட்டும் கவனமா இருங்க. மற்றபடி இந்த மந்த்ல நீங்க நினைக்கிறத செயல்படுத்தலாம். முக்கிய மாற்றம், முக்கிய முடிவெல்லாம் வந்து பதினாறாம் தேதிக்கு பிறகு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு சூப்பர் பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி இந்த மாதத்துல சந்திராஷ்டம தினம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பதினான்கு பதினைந்து இது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா வருது. ஸோ இந்த தினத்துல உங்களுடைய முக்கிய மாற்றம், முக்கிய முடிவு, உங்களுடைய தேக ஆரோக்கியம் இதுல எல்லாம் சற்று கவனமா இருக்கணும். இந்த பதினான்கு பதினைந்து இந்த தேதிகள்ல புதிய மாற்றங்கள், புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாம இருக்கிறது நல்லது. ஸோ இது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். இந்த டைமிங்ல வந்து உங்க மன ஆரோக்கியத்தை சரியா பராமரிச்சுக்கிறது நல்லது. அடையாளம் புரியாத கவலைகள் இந்த நேரத்துல வந்துட்டு போகலாம். ஸோ இந்த தினத்துல மட்டும் கேர்ஃபுல்லா இருந்தா போதும். பதினாறாம் தேதிக்கு பிறகு நல்ல ஏற்றத்தை நிச்சயமா நீங்க அனுபவிக்கலாம். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், தசா, புக்தி, அந்தரம் இதை பொறுத்து சற்று மாறுபடும். எனவே நூறு சதவீத பலன்களை உறுதிப்படுத்துகிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு, உங்க லக்னத்துக்கு யோகருடைய தசை நடக்குதா, அவயோகருடைய தசை நடக்குதா அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாதகாதிபதி மாரகாதிபதி தசை புத்திகள் ஏதாச்சும் கிராஸ் ஆகுதா இதெல்லாம் பார்த்து அதோட இந்த கோச்சாரத்தை நம்ம சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நமக்கு ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே இந்த பலன்கள் ஒரு முப்பது சதவீதம் உங்களுக்கு பொருந்தி வந்தாலே பெரிய விஷயம். நூறு சதவீத பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் இந்த கோச்சாரத்தையும் சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள்லாம் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரெண்டுக்குமே கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பிளேலிஸ்ட் கொடுக்குறேன், டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே போல நம்முடைய சேனல்ல பன்னிரெண்டு ராசி, பன்னிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரம், இதுக்கான ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு புரிதல் அந்த பதிவின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மேலும் நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.